Hi friends, welcome to Arukalai Samayal. Arukalai சமையலில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ சமீபத்தில் பட்டுக்கோட்டை போயிட்டு குலசாமி கும்பிட திட்டுக்கோட்டை வரைக்கும் போயிட்டு வந்தப்போ மறுநாள் ஒரு கோயிலுக்கு போனாங்க எல்லோரும் சேர்ந்து. அப்போ அந்த கோயிலுக்கு போனப்போ எடுத்த வீடியோ தான் இது. அதை தான் இப்போ பார்க்க போகிறோம். மறுநாள் யார் யார் போனோன்னா, நான், சின்ன பாப்பா, சின்ன பையன், பையனோட ஃப்ரெண்ட்ஸுங்க 3 பேர் காலையிலே கார் எடுத்துகிட்டு கிளம்பியாச்சு. பையன் ஃப்ரெண்ட்ஸு கார் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. கலையரசி வீட்டிலேருந்து காலையில் 7 மணிக்கெல்லாம் கலையரசி கொடுத்த காப்பியை வயிற்ற கலக்கமோன்னு பயந்துக்கிட்டு எப்படியோ குடிச்சிட்டு, காரில் பின் சீட்டில் உட்காந்தா வாந்தி வரும், மயக்கம் வரும்னு கேள்விப்பட்ட ஒரே காரணத்தினால மின் சீட்டில் உட்காந்தா எந்த தடையும் இருக்காது, ரோடை நேராக பார்த்துட்டு போனால் வாந்தி வராது, மயக்கம் வராது, தலை சுத்தாதுன்னாங்க. ஏன்னா எனக்கு ட்ராவல் ஒத்துக்காது. அதனால் மின் சீட்டில் உட்காந்து ட்ராவல் பண்ண ஆரம்பித்தாச்சு. வாந்தி வரல, மயக்கம் வரல, வீடியோ எடுக்கிறதுக்கு நல்லா யூஸாக இருந்துச்சு. நல்லா ரோடு எவ்வளோ க்ளியராக இருக்குது பாருங்கள். அப்படியே காற்று, இயற்கை காற்று ஜல ஜலா ஜல ஜலான்னு மேலே அடிக்கிற அளவுக்கு இருந்துச்சு. கலையரசி கொடுத்த காப்பி செரிமானம் ஆயிருச்சு. இப்போ டீ குடிக்கிறதுக்காக ஒரு இடத்துல போய் நிப்பாட்டியாச்சு. பசங்க அடிக்கடி இந்த பக்கம் பையனோட ஃப்ரெண்டுங்க போகிறதுனால இந்த இடத்துல தான் காஃபி டீ எல்லாம் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு இடத்த செலெக்ஷன் பண்ணி அந்த கடை வாசலில் கொண்டு போய் நிப்பாட்டிட்டாங்க. அந்த கடையில் வந்து நேச்சுரலாக மாட்டு வண்டி வச்சுருந்தாங்க பாருங்கள். அப்படியே நெஜ மாட்டு வண்டி மாதிரியே இருந்துச்சு. ஏன்னா நெஜ மாட்டு வண்டி மாதிரி இருக்குன்னா இல்லை, அட்டையில் செஞ்சு பெயிண்ட் அடித்து மக்களை கவர்றதுக்காக, டீ குடிக்க வரவங்க மக்கள் கவரணும் அப்படிங்கிறதுக்காக அதை ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க அப்படின்னு சொன்னாங்க. நல்லா சூப்பராக வெளியில் வச்சுருந்தாங்க மாட்டு வண்டி மாதிரி. நாங்கள் இப்போ காமிக்கிற மாதிரிங்க மாட்டு வண்டி அந்த கடையெல்லாம். அந்த ரோட்டில் யாராவது போனீங்கன்னா அங்கே போய் டீ காஃபி குடிங்க. அது என்ன ஊருன்னு மறந்து போச்சு. டீ காஃபி குடிங்க. நாங்கள் காஃபியை குடிச்சிட்டு பிஸ்கட் சாப்பிட்டு ஒரு தேங்காய் பண்ணு சாப்பிட்டோம். சூப்பராக இருந்துச்சு. எங்கள் அப்பா சின்ன பிள்ளையில அந்த தேங்காய் பண்ணு வாங்கி கொடுக்கல, அது துப்பாக்கி பண்ணு அப்படின்னு நாங்கள் சொல்லுவோம். அதுக்குள்ளே இருக்கிற தேங்காயெல்லாம் பொறுக்கி தின்னுட்டு பண்ணை மட்டும் மூடி வச்சிருவேன். சாயந்தரம் ஸ்கூல் விட்டு இந்த தம்பிங்க 2 பேர் வந்து பார்த்துட்டு பண்ணில் தேங்காயை காணோம், நான் தான் எடுத்து தின்னுருப்பேன், என்னை போட்டு அடி அடின்னு அடிப்பாங்க. அந்த நினைவுகள்லாம் வந்து மறக்கவே முடியாது. லைஃப்பில் இனிமேல் கிடைக்காத நாட்கள். அந்த இடத்துக்கு யாருமே இனிமேல் போகவே முடியாது. ஒவ்வொரு நாளும் கடந்து தான் போயிட்டுருக்கோம். அதில் ஒவ்வொரு நாளும் அனுபவித்து வாழ்வோம். நம்ம வயிற்றுக்கு சாப்பாடை போட்டு ஃபுல் பண்ணியாச்சு. இப்போ வண்டிக்கு ஃபுல் பண்ணணும்ல, அதுக்கு என்ன பண்ணணும்? பெட்ரோல் போடணும், இல்லாட்டி டீசல் போடணும். அதை போட்டாச்சு. போட்டு அவங்களையும் ஃபுல் பண்ணி டேங்கை வயிறை ஃபுல் பண்ணி விட்டோம்னா அவங்க பாட்டு ஷையும் போயிட்டே இருப்பாங்க. இங்கே பாருங்கள், அந்த பக்கம் பூரா பீச்சுங்க. சுற்றி 2 பக்கம் பீச்சு, நடுவில் தான் ரோடு. அதிராம்பட்டினம், மல்லிப்பட்டினம், தேவிப்பட்டினம் அந்த மாதிரி போகிற ரோட்டில் போகிறதுனால அந்த உப்பு இங்கே தான் தண்ணியை வந்து தேக்கி தேக்கி வச்சுருந்து உப்பை ரெடி பண்ணுறாங்க. உப்பு, கல் உப்பு இருக்குல்ல, அதை ரெடி பண்ணுறதுக்காக உள்ள இடம் போல இருக்குது. அன்றைக்கி என்ன பாத்தி கட்டி வச்சு அதுக்கு பேர் என்னமோ சொன்னாங்க. உப்பு ரெடி பண்ணி வச்சுட்டு அதை வடிகட்டி உப்பாக்கி எவ்வளோ கஷ்டப்பட்டு அதை கரையாமல் நம்ம அதுக்கு தண்ணியிலேருந்து எடுத்து நம்ம மறுபடியும் தண்ணியில் போட்டு கரைக்கிற மாதிரி ஆயிடுச்சு. மறுபடி வயிறு பசிக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே அப்போ சாப்பிட்டுட்டு போயிடலாம் அப்படின்னாச்சு. அடுத்து ஏன்னா வந்து நம்ம ட்ராவல் பண்ண போகிறது 3 மணி நேரம் ட்ராவல். காலைல 7 மணிக்கே கிளம்பியாச்சு. கலையரசி கொடுத்த காப்பியோட கிளம்பியாச்சு. இப்போ 3 மணி நேரம் ட்ராவலுங்கிறனால அடுத்து மணி 10 மணி ஆகுதுங்களே, நம்ம சாப்பிடணும். அதுக்கு சாப்பிட்றதுக்கு வண்டியை ஓரம் கட்டணும். அது எங்கே சாப்பிட்லாம், இங்கே சாப்பிட்லாம், அங்கே சாப்பிட்லான்னு பார்த்தப்ப அதுவும் பசங்க சொல்லிச்சு, அங்கே ஒரு ஹோட்டல் இருக்குது, அங்கே சூப்பராக இருக்கும் டிஃபன் வாங்கன்னு சொல்லி அங்கே போய் நிப்பாட்டியாச்சு காரை. நிப்பாட்டிட்டு அவங்கவுங்களுக்கு பிடிச்சதை வாங்கி சாப்பிடுங்கனாச்சு. நான் ஒரே ஒரு தோசை சாப்பிட்டேன். பாப்பா வந்து பொங்கல் சாப்பிட்டாங்க. பாப்பாவுக்கு பொங்கல் ரொம்ப பிடிக்கும், மிளகு பொங்கல். ஆனால் அதில் இருக்கிற மிளகு, ஜீரகம், கருவேப்பிலையே எடுத்து வச்சுட்டு தான் சாப்பிடுவாங்க. ஆனால் முடி கொட்டுதுன்னு சொல்லுவாங்க. கருவேப்பிலையை சாப்பிடு பாப்பா, முடி கொட்டாதுன்னு சொன்னதுலேருந்து இப்போ சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க கொஞ்சம் கருவேப்பிலையை, சாப்பாட்டில் இருக்க கருவேப்பிலையை மட்டும். எல்லோரும் இட்லி, பூரி, பொங்கல், தோசைன்னு வாங்கி சாப்பிட்டாச்சு. ஆனால் சின்ன ஹோட்டலாக இருந்தாலுங்க, சின்ன ஹோட்டலில் கொஞ்சம் நார்மல் ஹோட்டலு, டேஸ்ட்டு நல்லா இருந்துச்சு சாப்பிட்றதுக்கு. கைப்பக்குவம் தாங்க மனுஷால கட்டி போடும், வர வைக்கும் கஸ்டமரை. அந்த மாதிரி தேடி போகிறோம் பாருங்க. நாங்கள் போகிறது ஒரு ரோடு, சாப்பிட்றதுக்கு ஒரு ரோட்டில் போனோம்னா அப்போ அந்த ஹோட்டலை தேடி போயிருக்கோம் பாருங்க. அதுதான் மெயின். ஹோட்டல் நடத்துகிறவங்களுக்கு வந்து டேஸ்ட்டு தான். சின்ன ஹோட்டலாக இருந்தாலும் பெரிய ஹோட்டலாக இருந்தாலும் மக்கள் தேடி வரதுக்கு டேஸ்ட்டு, கவனிப்பு முறை ரெண்டும் இருந்தால் கண்டிப்பாக தேடி வருவாங்க. டிஃபனையும் முடிச்சாச்சு, காலை டிஃபனையும் முடிச்சாச்சு. வெயில் காட்டு காட்டுன்னு காட்டுது பாருங்க, செம்ம வெயில். அப்படியே கிளியராக இருக்குது பாருங்க ரோடு, எந்த டிராஃபிக் இல்லை, இடைஞ்சல் இல்லை, சிக்னல் இல்லை. இதே சென்னையில் இந்த இடத்த கடக்கிறனா 6 மணி நேரம் ஆகும். ஒரு வழியாக சுபா பாருங்க முன்னாடி உட்காந்து போனால் ஹாப்பியாக இருக்குது, வாந்தி வராது, மயக்கம் வராதுன்னு. அடுத்து லைட்டாக பசிக்கிற மாதிரி இருக்கே, ஏதாவது தின்னுட்டு போகலாம் அப்படின்னா இப்போ கடையில் வாங்கின ஸ்நாக்ஸ் இருக்குது, சாப்பிட்றீங்களாம்மா அப்படின்னு முறுக்கும் காராச்சேவும் மிச்சர் இருந்துச்சு. அதை அப்படியே எல்லாம் எடுத்து எடுத்து அப்படியே ஷேர் பண்ணிக்கிட்டு சாப்பிட்டுக்கிட்டு பேசிக்கிட்டு போகணும். டிரைவருக்கு பக்கத்தில் உட்காந்துருக்கவங்க எப்போவுமே தூங்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. சுபாவுக்கு ஆக்டிவாக இருந்துச்சா வீடியோ எடுக்கிறதுக்கு, அதனால் தூக்கமே வராது. அப்படியே பேச்சு கொடுத்துட்டு போகணும், தூங்கக்கூடாது, அப்போ தான் அவங்க தூங்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பையன் நல்லா பேச்சு கொடுத்துட்டு வந்தாப்புல. நம்மளும் பேசிக்கிட்டே அப்படியே ஸ்நாக்ஸ்லாம் சாப்பிட்டுக்கிட்டு முறுக்கெல்லாம் தின்னுக்கிட்டு வேடிக்கை பார்த்துட்டு அவ்வளோ நல்லா இருந்துச்சுங்க ரோடு. அப்படியே கிளியராக இருக்குது. காற்று அப்படியே ஜிலு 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 ஜிலுன்னு பீச் காற்றுக்கும் இந்த இயற்கை காற்றுக்கும் அப்படியே இருந்துச்சுங்க. அப்படியே என்ன தான் இருந்தாலும் இதெல்லாம் வெளிநாட்டுக்கு போனால் அந்த ரோடெல்லாம் கிடைக்குமா, வெளிநாட்டில் வந்து தரையில் சோறு போட்டு திங்கலாம் அப்படிம்பாங்க. இருந்தாலும் இயற்கை காற்று இங்கே மட்டும்தான் கிடைக்கும். நம்ம ஊர்கள் சைடு மட்டும்தான் இந்த இயற்கை காற்று கிடைக்கும். நொறுக்கு தீனி தின்னுக்கிட்டு அப்படியே போய்கிட்டே இருக்கோம். எந்த கோயிலுக்கு போகிறோம், எந்த ஊருக்கு போகிறோம் அப்படிங்கிறது நாளைக்கு 3 மணிக்கு பெரிய வீடியோவில் வருது. 2-3 நாளைக்கு தொடர்ச்சியாக வீடியோ பார்த்துட்டே இருங்க. எல்லா கோயிலும் நான் போன கோயில் எல்லாமே வீடியோவில் வருது. இப்போ ஊர் வந்துருச்சு, அதனால் நாளைக்கு அந்த விழாக்கில் சொல்கிறேன். ஏன்னா வீடியோ ரொம்ப லென்த்தாக போகுது. வீடியோலாம் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். டெய்லி 3 மணிக்கு சுபா வந்து Arukalai Samayal பெரிய வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கேன், பாருங்கள். இன்ஸ்டாகிராமையும் பாருங்கள். இன்ஸ்டாகிராம் ஐடியும் Arukalai Samayal தான் இன்ஸ்டாகிராமும், அதையும் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். ஓகே, பாய், நன்றி, வணக்கம்.